வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னா என்னென்னா, விரைப்பு தன்மையின்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ஸ் வந்து பாருங்கள், நிறைய பேர் இதனால கஷ்டப்படக்கூடியவங்க இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் வர்றதுக்கு என்ன காரணங்க அப்படின்னா, விரைப்புத்தன்மையின்மை அப்படின்னா உங்களுக்கு அது சொல்லும் போதே தெரியும் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு. அதாவது காஷன் இருக்கிறதுக்கு, ஆணும் பொண்ணும் சேர்றதுக்கு போதுமான ஒரு விரைப்புன்னு இருக்காது. சிலருக்கு வந்து பாருங்க, இனிஷியலி பெனிட்ரேஷன் போது லைட்டாக இருக்கும். லைட்டாக பெனிட்ரேட் ஆன பின்னாடியே அது வந்து ரிலாக்ஸ்டு பீனிஸ் ஆகிடும். சிலருக்கு எண்ணங்கள் மட்டும் இருக்கும், அந்த ஹார்ட்னஸ் அப்படின்றது இருக்கவே இருக்காது பீனிஸில். அந்த விரைப்புத்தன்மை அப்படின்றது சுத்தமாக இருக்காது, ரிலாக்ஸேஷனாக தான் இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள், பல காம்ப்ளிகேஷனால் கஷ்டப்படுற யங்ஸ்டர்ஸ் கூட இப்போ காலகட்டத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வயது மூப்பு காரணமாக வந்தது உண்டு, சக்கரை காரணமாக வந்தது உண்டு. ஆனால் இப்போ காலகட்டத்தில் ரொம்ப சின்ன பசங்களுக்கு கூட, ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் இருக்கவங்களுக்குலாம் கூட இதெல்லாம் வர்றது உண்டு. அதுவும் வந்து பாருங்கள், சிக்ஸ்டீன் ப்ளஸ் இருக்கவங்களாம் கூட வந்து கேட்குறாங்க, எனக்கு வந்து இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கேட்போம், எப்படிப்பா உனக்கு தெரியும் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், நீ ரொம்ப சின்ன பையனாச்சு அப்படின்னு போது நான் மாஸ்டர்பேட் பண்ணுவேன், ஃபர்ஸ்டெல்லாம் எரெக்ஷன் நல்லா இருக்கும். அதாவது நாங்கள் வந்து சுய இன்பம் பழகுவோம், முதல்ல வந்து மாஸ்டர்பேஷன் பண்ணும்போது எரெக்ஷன் நல்லா இருக்கும், இப்போ அந்த காம்ப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னு நிறைய பிள்ளைங்க சொல்ல தான் செய்கிறாங்க. பொதுவாக வந்து பாருங்கள், இந்த மாஸ்டர்பேஷன் அப்படின்றது என்ன மாதிரி டாக்டர்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா, மாஸ்டர்பேஷன் பண்ணும்போதே அன்கண்ட்ரோல்டாக பண்ணிடுறாங்க, அதனால் வேணான்னு. சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே டாக்டர் தான் வேணான்னு சொல்கிறேன்னு நினைக்கிறேன். மீதி எல்லாருமே மாஸ்டர்பேஷன் பண்ணுங்க, ரொம்ப நல்லது, நம்மளுக்கு ஹாப்பி ஹார்மோன் செக்ரேட் ஆகும். அது ஒரு ஒரு விதத்தில் வந்து உண்மைதான், டோப்பமைன் மாதிரி ஹாப்பி ஹார்மோன் செக்ரேட் ஆகும் அப்படின்றது உண்மைதான். ஆனால் அதுவே எக்ஸசிவ் செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸாக இருக்குது, எக்ஸசிவ் மாஸ்டர்பேஷனாக இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட உடம்பு முழுசும் கெட்டு போயிடுது அப்படின்றது தான் உண்மை. சரி, ஓகே, இப்போ இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன மாதிரி காரணங்கள் இருக்குது அப்படின்னா, எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம், அதிகப்படியான அன்கண்ட்ரோல்டு பிபி ஒரு காரணம், சுகர் வந்து கண்ட்ரோல்டு இல்லாமல் இருக்கிறது அது ஒரு காரணம். அதே மாதிரி பாருங்க, வயசு மூப்பு ஒரு காரணம், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது ஒரு காரணம், ஒபிசிட்டி ஒரு காரணம், போதுமான ஆரோக்கியமான உணவு எடுக்காதது ஒரு காரணம், அதிகப்படியான இமோஷ்னல் ஸ்ட்ரெஸ் அது ஒரு காரணம். ஓகேங்களா? இப்படி நிறைய ரீசன்ஸ் இருக்க தான் செய்யுது. அதுக்கும் மேலே எக்ஸசிவ் ஸ்மோக்கிங்கு, ஆல்கோஹால். இப்போ இதில் சிலர் கேட்பாங்க, நல்ல ஆல்கோஹால் சாப்பிட்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து குழந்தை எட்டு குழந்தைலாம் இருக்காங்களே அப்படின்னு. அதுவும் ஒரு விதத்தில் உண்மைதான். எப்படி அப்படின்னா, இந்த ஆல்கோஹால் நிறைய எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரிலேஷன் அஃப்ரோடைசிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போதை வஸ்துக்கள்லாம் எடுக்கும்போது ஆணும் பொண்ணும் சேரணுன்ற எண்ணம் ஜாஸ்தி வரும், வீரியம் ஜாஸ்தி வரும், இதெல்லாம் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அதுக்காக அதெல்லாம் எடுத்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட முடியாது. அதெல்லாம் இதை இனிஷியலி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஃப்ரோடைசிக்காக இருக்கும். லேட்டர் ஆன் வந்து என்னென்னா, எவ்வளோ அஃப்ரோடைசிக் எடுத்தாலும் அவங்களோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அவங்களோட பீனிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எரெக்ஷன் அப்படின்றதே இருக்காது. ஸோ இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து ட்ரிங்க்ஸ் எடுத்தால் வந்து எரெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு விதமான கருத்துக்கள் வந்து உலவுது அப்படின்றது உண்மைதான். ஆனால் அது உண்மை கிடையாது. லாங் டேர்ம் எடுக்கும்போது இனிஷியலி அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். பட் லாங் டேர்ம் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய காரணமாக இருக்கும் இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்க பேஷண்ட்ஸ்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அவங்களுக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா அவங்களோட காரணம் என்ன, எதனால் இது வந்துச்சு அப்படின்றத அந்த காரணத்தை ட்ரீட் பண்ணணும். நோய்கள் இருக்குது அப்படின்னா அந்த நோய்களை ட்ரீட் பண்ணிட்டு கூட இந்த மாதிரி உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும். இல்லைங்க masturbation excess, excessive sexual intelligence அதெல்லாம் கம்மி பண்ணணும், மாஸ்டர்பேஷன் நிறுத்தணும், செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸை கம்மி பண்ணணும். இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சுட்டு கூட உணவு முறைகள் அப்படின்றது ஃபாலோ பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் அப்படின்றது வரும். ஆக இவங்க கூட உணவு முறைகள் அப்படின்றது என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, தினம்தோறும் வந்து பாருங்கள் மத்தியான சாப்பாட்டோட கண்டிப்பாக ஒரு கப்பு கீரை பொரியல், ஒரு கப்பு பொரியல் அப்படின்றது எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பாடோட கண்டிப்பாக தயிர் ஒரு கப் அப்படின்றது எடுக்கணும். சாதா அரிசிக்கு பதில் இந்த காட்டு யானம், கல்லுண்டை சம்பா, மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரி அரிசிகள் எடுக்கும்போது ஆண்மை தன்மை அப்படின்றது அதிகமாகும். ஆக அந்த மாதிரி அரிசி எடுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, இவங்களுக்கு மில்க் ஷேக் அப்படின்னு நாங்கள் ஒன்று சஜஸ்ட் பண்ணுவோம். அந்த மில்க் ஷேக் வந்து என்ன அப்படின்னா ரெண்டு விதமான ட்ரிங்க் சஜஸ்ட் பண்ணுறேன், அதை எடுத்துக்கோங்க. அதாவது காலையில் ஒன்று, நைட் ஒன்று. காலையில் மில்க் ஷேக் என்ன அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நைட்டே வந்து ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு முருங்கை பிசன், ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு பாதாம் பிசன் தண்ணியில் ஊற வச்சிடணும். ஒரு ஆறு பாதாம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அது கூடவே வந்து பாருங்கள் ஒரு வால்நட்டு, ஒரு டீஸ்பூன் பூசணி விதை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து சியா சீட்ஸ் எல்லாத்தையும் ஊற வச்சிடணும். இது நைட்டே ஊற வைக்கணும்னு இல்லை, காலைல எந்திரிச்சு தூங்கி எந்த உடனே ஊற வச்சா ஒரு மணி நேரம் ஊறினா போதுங்க. நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே கூட ஊற வச்சிடுங்க. அது கூட வந்து பாருங்கள் ஒரு முப்பது காஞ்ச திராட்சை, இது எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு ஒரே ஒரு பேரிச்சம்பழம் போதும். இது எல்லாத்தையும் ஒரு பிளெண்டரில் போட்டு ஒரு கிளாஸ் பால் ஊற்றி நல்லா அடித்து ஒரு ஸ்பூன், இது வந்து இனிப்பு, இதுவே இனிப்பாக இருக்கும், அதுக்கு மேலே இனிப்பு வேணும்னா கொஞ்சம் பனை வெல்லம் போட்டுக்கலாம். இல்லைனா வந்து பாருங்கள் ஒரு டீஸ்பூன் தேன் போட்டுக்கலாம். தேன் போட்டு அந்த மில்க் ஷேக்கை நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வரணும். இது காலையில். இதை ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த பாதாம் பிசுன்னு என்ன பண்ணுது அப்படின்னா அதிகப்படியான உடல் உஷ்ணத்தை குறைக்குது. ஓகேங்களா? முருங்கை பிசின் நம்ம வந்து பாருங்க இந்த மசில்ஸ்லாம் வந்து பொல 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 பொலன்னு ஆகிடும், அப்படியே லூஸாக தொங்கும். டயபெட்டிஸாக இருந்தாலும் சரி, எக்ஸசிவ் மாஸ்டர்பேஷனாக இருந்தாலும் சரி, அந்த மசில்லாம் கட்டுக்கட்டாக ஸ்ட்ரென்தன் பண்ண முருங்கை பிசின் அது ஹெல்ப் பண்ணும், ஆண்மை தன்மையை அதிகரிக்கும். பாதாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் விட்டமின் இ ஜாஸ்தி, அதே மாதிரி விட்டமின் இ ஜாஸ்தி அப்படின்றதுனால அதுவும் ஆண்மை தன்மையை அதிகரிக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். பூசணி விதை, பூசணி விதைப்பில் வந்து பூசணி விதையில வந்து பார்த்திங்கன்னா நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, ஜிங்க் இருக்குது. ஸோ அது ஆண்மை தன்மைக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். காஞ்ச திராட்சை இரும்பு சத்து நிறைய இருக்குது, பாடி கூலண்ட். பேரிச்சம்பழம் இரும்பு சத்து இருக்குது, உடம்புக்கு நல்லது. இந்த சியா சீட்ஸ் வந்து பாருங்க, நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, நிறைய சத்துக்கள் வந்து கொஞ்சம் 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 இருக்குது. ஆக இந்த milk shake on the whole இவங்க டெய்லி குடிக்கும்போது ஆண்மை தன்மை அப்படின்றது கண்டிப்பாக அதிகரிக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கூட காரணத்தையும் ட்ரீட் பண்ணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பால் வந்து சொல்லுவோம், அது என்ன அப்படின்னா நைட்டு அது என்ன பண்ணணும் அப்படின்னா முருங்கைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, முருங்கைப்பூ இந்த சீசன் வரும்போது கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அந்த முருங்கைப்பூவை கொஞ்சமாக நெய் போட்டு கடாய் வந்து ஒரு அடி கனமான கடாய் எடுத்துக்கணும். நெய் போட்டு அப்படியே சிம்லேயே வறுத்துட்டே இருக்கணும். அந்த புருங் முருங்கைப்பூ வந்து பாருங்கள் அப்படியே மொட மொடன்னு ஆகிடும், நல்லா வறுபட்டு போயிடும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை நிறுத்திட்டு நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதை பவுட்ரு பண்ணிடணும். பவுட்ரு பண்ணிவிட்டு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த முருங்கைப்பூ பவுட்ரு ஒரு டீஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் பால் நல்லா கொதிக்க வச்சு இந்த பவுட்ரு ஒரு டீஸ்பூன் போட்டு அதில் கொஞ்சம் பனை வெல்லம் போட்டு நைட்டு குடிச்சிட்டு படுக்கணும். ஆக இது ரெண்டு ஃபாலோ பண்ணிட்டு ஆரோக்கியமான உணவு முறை, ஆரோக்கியமான வாழ்வியல் முறை, அதுக்கும் மேலே ஆரோக்கியமான மனசு, நல்ல தூக்கம், இதை ஃபாலோ பண்ணும்போது இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த விரைப்பு தன்மையின்மை அப்படின்றது அறவே நீங்க பெறதை நம்மளால் பார்க்க முடியுங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.